தவெக தலைவர் விஜய் எந்த தொகுதியில் போட்டியிடுவார் என்று ஒரு ஜோதிடமே ஒரு ஆருடமே நடந்துக்கிட்டே சொல்லலாம். தற்போது அதுக்கு விட கிடைச்சிருக்கு. அந்த வகையில் தவெக தலைவர் விஜய் அவர்கள் வேதாரண்யம் தொகுதியில் போட்டியிட இருப்பதாக தற்போது தகவல் இருக்குது. வேதாரண்யம் தொகுதி வந்து பார்த்திங்கன்னா தற்போது முன்னாள் அமைச்சர் OS Maniyan வந்து அங்கே எம்எல்ஏ இருக்கார். நாம் தமிழர் கட்சி சார்பிலும் ஒரு பலமான வேட்பாளரை வந்து தற்போது சீமான் வந்து அங்கே இறக்கியிருக்காரு. ஏன்னா முன்னாள் அமைச்சருடைய ஒரு தொகுதியாக இருக்குது. தற்போது கடும் போட்டியை சந்திக்கின்ற தொகுதி இதுதான். இந்த நிலையில் வந்து இந்த தொகுதியில் வந்து விஜய் அவர்கள் நேரடியாக களங்காண இருப்பதாக தகவலாக இருக்குது. இதுதான் தற்போது அரசியலில் பரவலாக பேசப்பட்டு வருகிறது. விஜய் வந்து எந்த தொகுதியில் போட்டியிடுவார் என்று கடந்த சில மாதங்களாக ஆர்டர் சொல்லப்பட்டாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா வந்து சென்னையில் ஒரு தொகுதி சொன்னாங்க, வேலூர் சொன்னாங்க, அப்புறம் வந்து விக்கிரவாண்டி, இப்படிலாம் நிறைய பேசியிருக்கிற இடத்துல தான் விஜய் வந்து டிக் பண்ண தொகுதி பார்த்தீங்கன்னா வேதாரண்யம் அப்படின்னு தொகுதி இதை தான் அவர் டிக் பண்ணியிருக்காரு. இந்த வேதாரண்யம் தொகுதியில் வந்து பார்த்திங்கன்னா மீனவர்கள் வந்து அதிகமாக இருக்காங்க. அதே மாதிரி விவசாயிகளும் அதிகமாக இருக்காங்க. ஏழை எளிய மக்களும் அங்கே அதிகமாக இருக்க ஒரு தொகுதி தான் வேதாரண்யம் தொகுதி. ஸோ அந்த தொகுதியில் நின்னா வெற்றி வாய்ப்புகள் வந்து பிரகாசமாக இருப்பதாக விஜய்க்கு கொடுக்கப்பட்ட அந்த அசைன்மெண்ட்டில் வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு, கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதனால் அந்த அடிப்படையில் வந்து அந்த தொகுதியில் நின்னால் நிச்சயம் வெற்றி என்ற அடிப்படையில் வந்து களமாண்டார். முன்னாள் அமைச்சர் தொகுதியில் வந்து விஜய் களம் காண்பது அவருடைய தொண்டர்கள் மத்தியில் வந்து ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம். இதை பற்றி நீங்கள் எதை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன்.